மக்களே, இன்னைக்கு வந்து வினித்ரா வினித்ரா எங்கேயுமே கூட்டு போல. அதனால இன்னைக்கு வினித்ரா பீச் கொண்டு போறோம்.
பீச் கொண்டு போ.
பீச்சுக்கு பீச் பீச் rameshwaram போறோம்.
rameshwaram போறோம்.
ஆனா பீச்சுக்கெல்லாம் போனோம், செமையா இருந்துச்சு.
ம்.
இப்பதான் போறோம். ஆனா எனக்கு தெரியல.
செமையா
வினித்ரா சொல்லு.
ம் ஆமா, திட்டுவாங்க.
வினித்ரா தான் வினித்ரா தான் எல்லாருமே இந்தியா இந்தியா
அதுக்கு கேரண்டியா?
காசு எடுத்து கத்தி
ஆ,
இந்தியா பேர் என்ன? வினித்ரா. வினித்ரா தான். நான் எப்படி எப்படி கூப்பிடுவாங்க? வினி வினி வினின்னு கூப்பிடுவாங்க.
எங்க போறோம்? ம்
இப்போ வந்து இப்போ வந்து எங்க போறோம்?
ம்
பீச்சுக்கு. சரி, rameshwaram போறோம். இன்னைக்கு rameshwaram போறோம். மழை வேற பெஞ்சிட்டே இருக்கு.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. கார் எடுத்துட்டு போறோம்.
பெட்ரோல் எடுத்து வச்சுட்டீங்களா? வண்டி புக்
ஆமா, கார் எடுத்துட்டு போறோம். காரு காரு மலையில ஏற காரு.
டோல்கேட்ல இது போட்டுக்கலாம்.
மலையில ஏற.
கார்த்தி அக்கௌண்ட்டுக்கு ஒரு அஞ்சு ரூபா மாத்தி விடு.
ஆ,
காய்ஸ், இன்னைக்கு வந்து rameshwaram போறோம். இன்னைக்கு செம்ம ஜாலியா இருப்போம். நான் அதான் லிங்க் அமுத்திருங்க. இப்ப லிங்க் அமுத்திட்டு ஃபுல் வீடியோவையும் பாருங்க. ஃபுல் வீடியோ பாருங்க.
ஃபுல் வீடியோ பாருங்க.
நாங்க நாங்க
நாங்க
கலை.
வீடியோ தான் எடுக்கிறோம். ஃபுல் வீடியோ பாருங்க.
ஃபுல் வீடியோ பாருங்க.
வாசிக்கு போற வீடியோ பாருங்க.
ஏய்,
நாங்க இப்ப rameshwaram போறோம். ஃபுல்லா பாருங்க, கண்டினியூவா பாருங்க. நிஜமாலுமே உங்களுக்கு தெரியும் என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்றதுன்னு பாப்பீங்க,
ஆமா, இந்த பொண்ணு பைத்தியம் மட்டும் பேசிக்கிட்டே தான் இருக்கும்.
அப்படி சொல்லுவீங்க. அம்மா சும்மா அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே ஏரோப்ளைன் மாதிரி இருக்கும்.
கார்த்தி
ம்
பார்த்தா பாருங்களா.
ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிறீங்களா?
ம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கல, சிந்திருவானுங்க கலை.
ஸ்நாக்ஸ் வாட்டர் பாட்டில் இங்கேயும் வாங்கிக்கோங்க. அட இல்ல, முறுக்கு ஏதாவது வாங்கி கொடு. சிந்தாத மாதிரி சிந்தாத மாதிரி ஏதாவது வாங்கி கொடுங்க.
கலை திரும்ப. ஆ,
நான் போய் டீசல் அடிச்சுட்டு வந்துடுறோம்.
ஃபுல்லா வீடியோ எடுங்க, ஃபுல்லா ஃபுல்லா.
ஏன் இவ்வளவுங்களை கூட்டிட்டு நான்லாம் பேக்கரி போகல.
அந்த வீடியோ பார்த்தேன்.
ஸ்நாக்ஸ் வாங்க போலாம்.
ஹாய், இன்னைக்கு welcome back to our channel.
இறங்கு இறங்கு, செப்பல் போட்டு இறங்கு,
Chappal போட்டுட்டோம். நாம இப்ப போ போறோம்.
இறங்கு. வாசு, என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
நானா
ம், இங்க என்ன பார்த்து சொல்லு.
டைரி மில்க்,
டைரி மில்க்,
ம்
ஜூஸ் எல்லாமே
கேக்
ம்
எல்லாமே வாங்கியிருக்கோம்.
கேக்
Dairy milk, dairy milk phone.
கேக்கு கேக் யாருக்கு? cake யாருக்கு? ஏ, கேக் யாருக்கு?
அப்பாக்கு இதுக்கு ஹாப்பி பர்த்டேல முடிஞ்சிருச்சா? ஆனா அப்பாவோட கேக் கசகிருச்சு.
ஓ, இப்ப தெரியுதா?
கிலோ ஆ ஆ
மேல ஓடிட்டு இருக்கா?
ம் சரி, நிறுத்து. சரி, அப்படியே கண்ணாடி இறக்கி விட்டு சரி.
இந்த இந்த சொட்டு கேக் என்னைக்காவது வெட்டி இருக்கிறியா நீ?
ம்
அதுதான் ஸ்பெஷல்.
என்னைக்குமே
ஏன் வாசு? ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
Happy birthday to you. Happy birthday to you.
happy Happy birthday Kalai.
Happy birthday to you.
நான் அதே கலைந்தா மாமாட்ட வாங்கிட்டு போ.
கொஞ்சம் மட்டும் எனக்கு தாங்க.
ஓகே.
வாசு அம்மாக்கு thank you.
Seven up.
Evidence evidence உன் முகத்தை காட்டுறேன் இரு.
Hi.
சும்மா.
தொடங்கு எனக்குள் அடங்கு.
After nearly two hundred years of mitigating at
Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து வாசிக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. ஆமாங்க, rameshwaram தான் போயிட்டுருக்கோம். ஏன் திடீர்னு rameshwaram அப்படின்னா, கலையோட பாட்டி இறந்து சிக்ஸ் மந்த் ஆகி இன்றைக்கி தான் புண்ணியாதானம் நடந்துச்சு. ஸோ அதனால் கையோட rameshwaram போயிட்டு வந்துடலாம், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேலை நிறையா இருக்குது, தள்ளி போட்டே போனோன்னா போக முடியாது, கையோட இன்றைக்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். யார் யார் போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கலை, வாசு, நான், அப்புறம் கலையோட சிஸ்டர் பொண்ணு, அப்புறம் கலையோட ஃப்ரெண்ட் அண்ணா ஒருத்தர் போகிறோம். வழியில் வந்து டோல்கேட் இருந்துச்சு. ஸோ நம்ம வண்டிக்கு ஃபாஸ்டேக் வந்து அப்ளை பண்ணாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபாஸ்டேக் வந்து அப்ளை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி கொடுத்துட்டாங்க. நாம் அங்கே கிளம்புறதுக்கு நெக்ஸ்ட் அடுத்த நாள் வந்து புயல்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ ராமேஸ்வரத்தில் வந்து மழையா எப்படி இருக்குது அப்படின்லாம் எதுவும் தெரியல. ஸோ நம்ம மட்டும் போனால் பிரச்சனை இல்லை, குழந்தைங்களையும் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருந்தோம். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லை. நாங்கள் போகிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டு வெயிலே அடிக்கலை, சுற்றியும் ஹில்ஸாக இருந்துச்சு. போ போகிறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. வெயிலாக இருந்தால் கூட கொஞ்சம் டயர்ட்னஸ் தெரிஞ்சிருக்கும். ஸோ நல்லா தான் இருந்துச்சு. குட்டீஸும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க வீடியோ பார்க்குறது கிடையாது, வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து என்கிட்ட சொல்லிருச்சு. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும், கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. ஸோ அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, rameshwaram போகிறீங்க அப்படின்னா முன்னாடியே வந்து ரூம் புக் பண்ணி வச்சுக்கோங்க. போயிட்டு உடனே சாமி பார்த்துட்டு ரிட்டர்ன் வர்றோம், இல்லை டூர் மாதிரி போகிறோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. rameshwaram மட்டும் போகிறோம், ஸ்டே பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து மார்னிங் போய் சாமி பார்த்துட்டு வர்றோம், இல்லை ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒன் வீக் முன்னாடியே வந்து புக் பண்ணிக்கோங்க ரூமெல்லாம். நாங்கள் அந்த பெரிய தப்பை தான் பண்ணிட்டோம். அது என்னென்னு நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாசுவும் அவங்க அப்பாவும் ஜாலியாக விளாண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த சிரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வாசுக்கு வந்து கம்யூனிட்டி ஹெல்பர்ஸ் டேக்காக வாங்கியிருந்தோம். ஸோ அதை வந்து தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்து போகிறப்ப பாதி வழியில் அவங்க அப்பா கூட விளாண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் எப்படி போனோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கரூர் போயிட்டு மதுரை பைபாஸ், அப்படியே பைபாஸ்லேயே தான் போயிட்டுருந்தோம்.
ஆமா, சைக்கிள் ரேஸ் ஸ்கூல்.
மதுரை போயிட்டு அப்படியே rameshwaram போகிற மாதிரி.
ஏய்
மதுரை உள்ளெல்லாம் போகல, வரும்போது தான் உள்ளே வந்து வந்தோம்னு நினைக்கிறேன். அவுட்டரில் தான் போயிருந்தோம்.
என்ன லைன் லைனா போயிட்டே இருக்கிறானுங்க.
அவ்வளோதான், rameshwaram பக்கமாக வந்தாச்சு.
ரேஸ் ஆட்டிருக்கு.
அதுக்குள்ளே rameshwaram போயிட்டீங்களாக்கானா அதுக்குள்ளெல்லாம் போகல. நாங்கள் காலையில் லெவன் ஓ கிளாக் வண்டி எடுத்தோம். rameshwaram போகிறதுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ இடையில இடையில கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தது எடுத்தேன் வீடியோ. ஈவினிங் போல் ஆயிடுச்சு. சரி குழந்தைங்களுக்கு பசிக்கும், நம்ம மறுபடியும் போகிறோம், போயிட்டு ரூம் புக் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேக்கரி இருந்தால் ஸ்டாப் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஏதோ வாங்கி கொடுத்துட்டு நம்மளும் லைட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ ஒரு பேக்கரி வந்துச்சு, ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த அண்ணாவும் காலையிலேருந்து சாப்பிடாம இருக்காங்க, ஏதாவது டீ பால் அந்த மாதிரி குடிப்பாருன்னு சொல்லிட்டு பேக்கரிக்கு போனோம். இந்த குழந்தைங்கள பேக்கரி கூப்பிட்டு போனாலே ஒரு பிரச்சனை தான். நம்ம எதை வாங்க வேணாம்னு சொல்கிறோமோ அதை மட்டும்தான் வாங்குவாங்க. இந்த ஜெல்லி வாங்கக்கூடாதுன்னு நான் எத்தனை டைம் சொல்லியிருக்கேன். திரும்ப வாசு போய் அவங்க அப்பாட்ட அடம் பிடிச்சி அதையே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நான் அதை சாப்பிட விடலை, பிடுங்கி டஸ்ட்பினில் போட்டேன். இருந்தாலும் போயிட்டு அடம் பிடிச்சி அதை வாங்கி காசு வேஸ்ட் பண்ணி வாங்கிட்டு வர்றது தான் வேலை.
வாசி, இது வேணாமா?
காசு வந்து பார்த்திங்கன்னா பானிபூரி, ரசப்பூரி எல்லாமே வேணும்னு சொல்லியிருந்தாங்க. வினித்ரா வந்து பார்த்திங்கன்னா பப்ஸ் மட்டும் போதும் அத்தை அப்படின்னு சொன்னால், சரி எக்ஸ்ட்ரா ஒரு பப்ஸுமே வாங்கி பார்சல் வாங்கிக்கிட்டோம்.
இது வேண்டாமா?
ஸோ ஒன்று மட்டும் தான் சாப்பிட்டா அப்படிங்கிறதுனால இவர் எல்லாத்தையும் வாங்கிட்டு காரம் காரம்னு சொல்லி அலறிக்கிட்டு இருந்தார் மேடம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், rameshwaram பக்கம் வந்தாச்சு. இந்த பக்கம் தண்ணியாக தான் இருந்துச்சு, இந்த பக்கம் தண்ணியாக தான் இருந்துச்சு. கடலுக்கு முன்னாடியே இது வந்து மழை பெஞ்ச தண்ணி தான் நினைக்கிறேன். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நாள் பேஞ்சிருக்கலாம், இல்லை தெரில எப்போ பேஞ்சதுன்னு. அதாவது ரோட்டில் காரெல்லாம் நிற்கிது. அது வந்து போகிற தடம் தான் நினைக்கிறேன். மழை தண்ணியாக தான் இது இருக்கும். ஸோ நாங்கள் போகிறப்ப வந்து மழை இல்லை.
ஸோ மேப்பில் வந்து பார்த்திங்கன்னா rameshwaram வந்து ஒரு தீவு மாதிரி தான் காட்டுச்சு. தீவு தான் நினைக்கிறேன், எனக்கு தெரில. அந்த பக்கம் இந்த பக்கம் கடல், நடுவில் தீவு, அதுக்குள்ளே போகிற மாதிரி தான் மேப்பில் காட்டுச்சு. கூகுள் மேப்பில் ரூட் போட்டிருந்தப்ப காட்டுச்சு. ஸோ ஃபைனலி வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. pampanpalam வந்து இப்போ தான் அந்த புதுசாக கட்டிகிட்டு இருந்தாங்கல்ல, த்ரீ இயர்ஸாக ஏதோ கட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கலை சொல்லிகிட்டு இருந்தார். ட்ரையல் வந்து பார்த்துட்ருக்காங்க. பழைய பாலம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் புது பாலம் கட்டி இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களை கொண்டு போய் அந்த அண்ணா இறக்கி விட்டுட்டு அவர் போய் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் போய் அந்த அண்ணா ஒரு வெஜ் ஹோட்டல் பார்த்து சாப்பிட வைக்கணும். லைட்டிங்கெல்லாம் போட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் நிறையா பேர் அங்கே நிற்கிறவங்க, அங்கே போகிறவங்க எல்லாமே இங்கே நின்று ஃபோட்டோ எடுக்காமல் போகிறதில்ல போல். ஸோ எல்லாமே நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நிறையா ஐயப்ப சாமி தான் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ நாங்கள் போகிறது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை, கோயிலில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியல. வீட்டில் இருக்கவங்க சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. அமாவாசையாக இருக்குது, நிறைய கூட்டமாக இருக்குது, பார்த்து போங்க, பிள்ளைங்கள பார்த்துக்கோங்கன்னு. ஸோ கொஞ்சம் சேஃபாக தான் போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு எவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சூப்பராக இருந்துச்சு pampanpalam. லைட்டிங்கெல்லாம் போட்டு நாங்கள் போன டைமுக்கு லைட்டிங் போட்டிருந்தேன். பகலில் எப்படி இருக்குன்னு தெரில. நைட்டு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சா ஈவினிங்கு. லைட்டிங்கெல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு போ, நம்மளும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். வாசு வினித்ரா எல்லாத்தையும் வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே போயிட்டார். நாங்கள் சரி கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருந்தோம். அந்த பக்கம் இருந்து வண்டி எடுத்துகிட்டு வர முடியாது, டிராஃபிக்காக இருக்குன்னு சொன்னாங்களா. சரி நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்தே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜாலியாக நடந்து போகலாம் அப்படின்ட்டு நடந்து போயிட்டுருந்தோம். உண்மையிலேயே எட்டி பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் விளையாண்டுட்டே போனாங்க. அந்த இதில் பிளாக்கு ஒயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி நடந்து போயிட்டுருந்தாங்க. ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா ரூம் வந்து போட்டாச்சு. நான் கடைசியாக சொல்கிறேன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, எல்லா பக்கமும் ரூம் தேடி பார்த்தாச்சுங்க. ஒன் மந்த்து முன்னாடியே புக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. Two thousand twenty five January டுவெண்ட்டிக்கு மேலே தான் செக்இன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அந்த தப்பை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. போகிறீங்க அப்படின்னா முன்னாடியே தயவு செஞ்சு ரூம் புக் பண்ணிக்கிட்டு போங்க. குழந்தைங்கள கூப்பிட்டு போய் ரொம்பவே கஷ்டமாகி போயிடுச்சு. நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ரீச் ஆனோம். ரூமெல்லாம் தேடி போய் போகிறதுக்கே டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு ரூம் தான் இருந்துச்சு. பீச் ரெசார்ட்டு தான் புக் பண்ணியிருந்தோம். அங்கே தான் இருந்துச்சு. நாங்கள் கோயில்கிட்டேயே போட்டால் காலையில் நேரமாக கோ சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம். கோயில் சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ரூமுமே அவைலபிள் இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் அவுட்டரில் தான் போட்டிருந்தோம். காலையில் கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ கொஞ்சம் நேரம் அவங்கள ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் பீச்சில் விளாட வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
இந்த வீடியோவோட கன்னியூவாக வந்து பார்த்தீங்கன்னா.
பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போன வீடியோ வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஏ காலெல்லாம் பிக்கிது கலை, வாங்க கலை போலாம்.